வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும், இலங்கைக்கான வானிலை முன் எச்சரிக்கை என்று சொல்லலாம். அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பதினொன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பை பார்ப்போம். கடல்ல இன்றைய தேதியில் எந்தவித காற்று அச்சுறுத்தலும் இல்லை. நாளைய தேதியில் என்ன ஆகுதுன்னா, வங்கக்கடல்ல இலங்கையை ஒட்டிய போதில் இலங்கைக்கு அருகிலே தென்மேற்கு வங்கக்கடல்ல ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை வந்து அமைய போகுது. தாழ்வு பகுதியில் தாழ்வு நிலை. இந்த கடலோடு இணைந்த காற்று சுழற்சி கொஞ்சம் வடக்கு வடகிழக்கு கிழக்கு காற்றை தமிழ்நாட்டிலே ஏற்ற போகுது. இதனால கரையேறும் காற்று கடலில் இருந்து வலுவாக இருக்கும். இதனால கடலுக்குள்ளர எடை குறைந்த படகுகளுக்கு கொஞ்சம் அச்சுறுத்தும் காற்று இருபது நாட்டிக்கல் மைல்ல இருக்கும். அவ்வப்பொழுது விட்டு விட்டு வீசும் காற்று இருக்கும். இது மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி, தமிழ்நாட்டின் வடகடலோர பகுதிகளில் இருக்கும். இந்த பன்னெண்டாம் தேதி இரவிலிருந்து பதிமூணாம் தேதி இது வடகிழக்கு காற்று, இது கரையேறும் காற்று. பன்னெண்டு பதிமூணு எடை குறைந்த படகுகளுக்கு அச்சுறுத்தும் காற்று. பதினாலாம் தேதி தமிழ்நாட்டின் கரையை ஒட்டியே கிழக்கிருந்து காற்று வலுவாக தரையேறும். இது எடை குறைந்த படகுகளுக்கு இருபத்தி ஏழு கிலோமீட்டருக்கு மேலே காற்று இருந்தாலே படகுல நின்றுட்டு வடை விரிக்க முடியாது, படகுல விரித்த வலையை இழுக்க முடியாது. கரை நிம்ம கரையேறுறதுக்கு நீங்கள் நாகப்பட்டினத்துக்கு ஏற நினைப்பீங்க, கோடியக்கரைக்கு வந்து தள்ளும். இப்படி அதனால் கோடியக்கரை முனைக்கு வர நினைப்பீங்க, ராமேஸ்வரத்துக்கு கொண்டு போய் விட்டுரும். இந்த மாதிரி எடை குறைந்த படகுகளுக்கு கொஞ்சம் அச்சுறுத்தல் இருக்குது. காற்று வரக்கூடிய பதிமூணு பதினாலு பதினஞ்சு தேதிகளில் இருக்கும். பதிமூணு பதினாலு பதினஞ்சு. சரி, அதுக்கப்புறம் இன்னும் அதிகமாக போகுது காற்றோட வேகம். அதுக்கப்புறம் தாழ்வு பகுதி வந்து அமைய போகுது. காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கை அருகே அமைய போகிறது. இதனால் பதினாறாம் தேதியிலிருந்து பிக்கப் ஆக போகுது காற்று. மேற்கு வங்கத்திலிருந்து ஒடிசா கடலோரம், ஆந்திர பிரதேச கடலோரம் மற்றும் அப்படியே ஒட்டுமொத்த கடலோரத்தில் வலுவான காற்று இருக்கும் தமிழ்நாட்டின் கடலோரத்தில். இப்போ பதினாறாம் தேதியிலிருந்து டிசம்பர் எட்டு தேதி வரைக்கும் அடுத்தடுத்த ரெண்டு மூன்று நிகழ்வு, பதினாறு டு இருபத்தொன்னு தாழ்வு பகுதி, அதனால கடலுக்குள்ள இறங்க முடியாது. பதினாறு டு இருபத்தொன்னு. அடுத்தது சென்யார் புயல், கடுமையான காற்றாக இருக்கும் கடலுக்குள்ளர சென்யார் புயல். அது இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் கடுங்காற்று இருக்கும் கடலுக்குள்ள. அது புயல் இல்லையா? கரையில் காற்று அச்சுறுத்தல் இல்லைன்னா கூட கரையில் மழை அதிகமாக இருக்கும், கடலுக்குள்ள காற்றும் மழையும் அதிகமாக இருக்கும். இருபத்தி ஒன்றரை ஒன்றாம் தேதியிலேருந்து இன்னும் கூடும். ஆக இன்னைக்கு மட்டும்தாங்க நீங்கள் மீன் பிடிக்கலாம் நிம்மதியாக. நாளை பன்னெண்டாம் தேதி, மறுதினம் பதிமூணாம் தேதி, அடுத்த நாள் பதினாலாம் தேதி எடை குறைந்த படகுக்கு சவால் நிறைந்த காற்று தமிழ்நாட்டின் கரையோரத்தில். அடுத்தது பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் தாழ்வு பகுதியின் காரணமாக ஸ்ட்ராங்கான காற்று ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையோரம், குமரி வரைக்குமே, மன்னார் வளைகுடா, இலங்கை சுற்று வட்டாரம், ஆந்திர பிரதேச கரையோரம், ஒடிசா கரையோரம் எல்லாமே பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் வலுவான காற்று, தடை விதிக்கக்கூடிய காற்று தடை விதிக்கப்படும். இதை விட கடுங்காற்று இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் கடுமையான காற்றாக இருக்கும். அது புயல் உருவாக போகிறது கடலில். அது ஒட்டுமொத்த கடலுக்கும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவானாலே புயல் எச்சரிக்கை கொண்டு ஏற்றிடுவாங்க, கடலுக்குள்ளே இறங்க முடியாது. ஆகவே வரக்கூடிய இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தாறு வரைக்கும் கடுங்காற்று கடலுக்குள்ளே இறங்க முடியாது. அடுத்ததும் அடுத்து ஒரு நிகழ்வு எட்டாம் தேதி வரை கடலுக்கு இறங்க முடியாது. அப்போ இப்போ என்னாச்சு? இன்றைக்கி ஒரு நாள் எல்லா ப எடை குறைந்த படகு மீன் பிடிக்கலாம். நாளையிலேருந்து மூணு நாள் எடை குறைந்த படகு மீன் பிடிக்க முடியாது. அதுக்கப்புறம் எடை மிகுந்த படகும் மீன் பிடிக்க முடியாது. பதினாறுலேருந்து தடை விதிக்கப்படும். அரபிக்கடலை பொறுத்த வரைக்கும் எந்த வித அச்சுறுத்தலும் இல்லை. இப்போ இந்த பதினாறாம் தேதி நிகழ்வு போனாலும் வளிமண்டல சுழற்சியாக மாறிடும். அடுத்தது இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி வருது இல்லைங்க, அந்த சென்னியார் புயல், அது அரபிக்கடலுக்கு போனால் தான் தாழ்வு மண்டலமாக போகும். அப்போ தான் பிரச்சனை. அது வரைக்கும் அரபிக்கடலில் எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையை அருகிலே அடுத்தடுத்த நிகழ்வு வந்து அமையப்போகிற காரணத்தினால இலங்கைக்கு இன்றிலிருந்து மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். இலங்கையில் மழை வேண்டி நிறைய கோவில்களில் பிரார்த்தனை நடைபெற்றிருக்கிறது. நேற்றைக்கு நேற்றைக்கு முன்தினம், கடந்த வாரம் எல்லாமே. குறிப்பாக புத்தளம் பகுதி, அதே போல் கண்டி, ம குறிப்பாக வட இலங்கையிலையும் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் எல்லாமே நிறைய இடங்களில். ஆனால் இப்பொழுதைக்கு பார்த்தீங்கன்னா மழை வேண்டி நீங்கள் பிரார்த்தனை பண்ணியிருக்கீங்க. ஆனால் மழை உறுதியாக பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. நீண்ட கால அறிக்கையிலையும் இந்த தேதியில் தான் மழை பெய்யும், படிப்படியாக பிக்கப் ஆகும். இலங்கைக்கு நிறைய மழை இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அது தொடங்க போகுது. இனிமேல் நீங்கள் மழை நிற்க வேண்டி, மழை விலக வேண்டி பிரார்த்தனை பெய்ய வேண்டி வரும். அந்த அளவிற்கு மழை இருக்குது உங்களுக்கு. ஆகவே இன்றைக்கு பதினோராம் தேதி கண்டிப்பாக மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே இடியுடன் தொடக்கம். இன்றையிலிருந்து வரக்கூடிய மூன்று நான்கு நாட்களுக்கு இடியுடன் கூடிய மழை. பெரும்பாலும் மதியம் மாலை மழை தான். பெரும்பாலும் மதிய மாலை ஒதுக்கி ஒதுக்கி மழை, ஆங்காங்கே மழை. இதில் பதினஞ்சாம் தேதியிலேருந்து ஸ்ட்ராங்கான மழை, அது காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழ்நாட்டுக்கு பதினாறாம் தேதியிலேருந்து, இலங்கைக்கு பதினஞ்சாம் தேதியிலேருந்து காற்றழுத்த தாழ்வு பகுதி மழை, நல்ல மழை, தொடர் மழை பெஞ்சிட்டே இருக்கும்.
பதினாறாம் தேதி தமிழ்நாட்டிற்கு, பதினஞ்சாம் தேதி இலங்கைக்கு. ஆக பதினைந்தாம் தேதியிலிருந்து தொடர்ச்சியான மழை இருந்து கொண்டே இருக்கும். பதினாலாம் தேதியே தொடக்கலாம், தொடர் மழைப்பொழிவு பதினாலாம் தேதியே தொடங்கலாம். பதினஞ்சாம் தேதியிலிருந்து தொடர்ச்சியாக மழை இருந்து கொண்டே இருக்கும், பெய்து கொண்டே இருக்கும். பதினஞ்சு, பதினாறு, பதினேழு எல்லா நாளும் மழை தான். இந்த நிகழ்வு இலங்கை அருகே அமைந்து கொண்டு, இலங்கை மேலே அமைஞ்சால் கொஞ்சம் இடைவெளி கொடுக்கும், இலங்கை அருகே அங்குங்கும் நகர்ந்து மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். பதினஞ்சாம் தேதியிலிருந்து தொடர்ந்து மழையாகவே இருக்கும் இலங்கைக்கு. அடுத்தது அந்த மழைப்பொழிவு பொழிந்து கொண்டே இருக்கக்கூடிய அதே வேளையில் கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சாலும் அடுத்த நிகழ்வு இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து தொடர்ச்சியாக மழை, ஸ்ட்ராங்கான மழைங்க. இலங்கை அருகே தான் எல்லா நிகழ்வும் வந்து அமையும். இலங்கைக்கு மிக கடுமையான வெள்ள பாதிப்பு இருக்கிறது. கண்டிப்பாக எல்லா நிகழ்வும் இலங்கை அருகே வரும். இலங்கை அருகே வந்து தான் தமிழ்நாட்டுக்கு கரையை கடக்கும். இலங்கை அருகே வந்து கொஞ்சம் ஸ்டே பண்ணி தான் வரும். இலங்கைக்கு நெருக்கமாக வந்து தான் வடகடலோரம் வரும், டெல்டா வரும், இலங்கை கடந்து மன்னார் வளைகுடா வரும், தென் இலங்கை கடந்து குமரிக்கடல் வரும், இலங்கைக்கு தெற்கு புறமாக மாலத்தீவு போகும். இப்படி நிறைய நிகழ்வுகள் இலங்கைக்கு இருக்குது. மார்ச் வரை மழை இருக்குது இலங்கையோட தெற்கு பகுதிக்கு. ஒட்டுமொத்த இலங்கைக்கு பிப்ரவரி வரை இருக்குது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஜனவரி இறுதி வரை இருக்குது. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையெல்லாம் ஜனவரி இறுதி வரை மழை இருக்குது. ஒட்டுமொத்த இலங்கைக்கு பிப்ரவரி வரை மழை இருக்குது. பெரும்பாலான இடங்களில் நிறைய மழை. இப்போது சென்யார் புயல் உருவாக போகுது. இருபத்தி ரெண்டிலிருந்து வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி வரை இலங்கைக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும்போது பாதிக்கும் மழைப்பொழிவும் அதில் இருக்குது. அதனைத் தொடர்ந்து இன்னொரு நிகழ்வும் இலங்கையை ஒட்டித்தான் வரும். அதுவும் டிசம்பர் ஆறாம் தேதி ஏழாம் தேதி வரை நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகுது. இப்படி டிசம்பரில் வரக்கூடிய நிகழ்வு எல்லாமே இலங்கை ஒட்டி, இலங்கை கடந்து, இலங்கை வழி மன்னார் வளைகுடா வந்து, இலங்கை பாக் ஜலசந்தி வந்து, அப்புறம் ஜனவரி நிகழ்வெல்லாம் இலங்கையோட தென் இலங்கையில் மன்னார் வளைகுடா வந்து, பிறகு பிப்ரவரி நிகழ்வெல்லாம் இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரிக்கடல் போய், மார்ச் நிகழ்வு இலங்கைக்கு அப்பால் நிலநடுக்கோட்டில் மாலத்தீவு நோக்கி போய் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதுதான் ஆய்வறிக்கை. பற்றாக்குறை இருக்காது. இலங்கைக்கு மழை நிற்க வேண்டி பிரார்த்தனை செய்ய வேண்டி வரும். அந்த அளவுக்கு மழை இருக்குன்னு நம்பிக்கை விட்டுறேன். நன்றி.